Geetajivan, AnitaRadhakrishnan, Mano Thangaraj இவங்க 3 பேரும் நாடார் சமுதாயத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறதுனே தெரியலை. ஏன்னா இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அப்பழுக்கற்ற மனிதராக வாழ்ந்து திரிகிறார், புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. கீதா ஜீவன் பாவம் அப்பாவி. இந்த இன்னொரு அமைச்சர் சொன்னீங்களே
மனோ தங்கராஜ்.
மனோ தங்கராஜ், பாவம் அவருக்கு கொண்டே இந்த தகவல் தொழில்நுட்பத்தை கொடுத்து தடுமாறிக்கிட்டு அதில் என்ன பண்ணுறது என்ன செய்கிறதுன்னு புரியாமல் இப்படி ஒரு அமைச்சர்களை 3 பேரை அவங்க நியமிச்சிருக்கிறாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் பின்னாடி இருக்குது உங்களுக்கு வீடியோலாம் வெளியிட போகிறோம். இந்த உமரி சங்கர்னு உங்களுக்கு ஒரு உதவியாளர் இருந்தார், மாநில மாணவரணி இணை அமைப்பாளர். கருத்து மோதல் வந்திருக்குமே, நீங்கள் அடித்த கொள்ளைகளை விழாவாரியாக ஒப்புவிப்பதற்கு உமரி சங்கர் தயாராக இருக்கிறார் என்பதை அனிதா ராதாகிருஷ்ணன் உணர வேண்டும். உங்களுக்குள்ள இருக்கிற கடும் பிரச்சனைகள் என்னவென்று எமக்கு அத்துப்படி. வாங்க வாங்க தேர்தலுக்கு வாங்க, வீடியோ வெளியிடுவோம், பேசுவோம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அனிதா ராதாகிருஷ்ணன் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, தட்சிண நாடார்களுக்கும் நாடார் சங்க கூட்டமைப்பு இருக்குல்ல, இது ரெண்டுக்குமே அங்கே கடும் போட்டியை உருவாக்கி விட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒரு சாதிக்குள்ளேயே மோத விட்டு, ஏன்னா நாடார் வகுப்பை சார்ந்தவர்கள் கிறித்துவ மதத்திலும் இருக்கிறார்கள், இந்து மதத்திலும் இருக்கிறார்கள். இவர் கிறித்துவ மதத்தை சார்ந்த நாடார்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் போல நடிப்பார். மீன்வளத்துறை அமைச்சர்ல இப்போ அவர் வந்து தண்ணீருக்குள்ளே இருப்பதாக கருதி கொண்டிருக்கிறார். தரைக்கு வருவீங்க ஒரு நாளைக்கு, அன்னைக்கு இருக்க வச்சுக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு தட்சிண நாடார்களையும் நாடார் சங்க கூட்டமைப்புகளையும் பிளவு ஏற்படுத்தி அவங்கள ஒரு தரப்பை நம்ம தம்மை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக இன்னொரு தரப்பை எதிர்ப்பு தெரிவிக்க விட்டு பல்வேறு சாதிகளுக்குள்ளேயே வந்து மோதலை உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலினுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அனிதா ராதாகிருஷ்ணன் ரொம்ப கண்ணும் கவனமாக கருத்தாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலைன்னா உடனடியாக பாஜகவில் போய் இணைத்து கொண்டு தன்னை எம்எல்ஏ சீட்டுக்கு அங்கே காசை குண்டை கொடுத்து கொட்டி மீண்டும் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் இப்பொழுதே வந்து பாஜகவினுடைய அமைச்சர் போல செயல்படுவதை நீங்கள் அறிவீர்கள் என்றே நான் நம்புகிறேன். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொஞ்சம் காலம் குப்பை கொட்டி விட்டு அங்கே நல்லா சம்பாரிச்சிட்டு அம்மா கிட்ட அடி வாங்கி உத வாங்கி திருப்பி உங்கள்கிட்ட வந்து இப்போ ஏதோ பொருளாதார ரீதியாக பெரிய உயர்ந்த நிலையில் போய்கிட்டு இருக்கிற மாதிரி அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க நடிப்புக்கெல்லாம் திருச்செந்தூர் மக்கள் காத்திருக்கிறார்கள் என்பதை அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நீங்கள் ஆடுகிற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. லேசாக தூக்கிட்டு போகிறேன், அடுத்த முறை இருக்குது, எப்படி பேசுவோமோ அப்படி வச்சு செய்கிறதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல அந்த தட்சிண நாடார்களை வந்து பிளவு ஏற்படுத்தி நீங்கள் பண்ண வேலைகளும் இன்னொன்று தெரியுமா, அங்கே இஸ்லாத்துக்கள் நிறைய திருச்செந்தூர் பகுதிகளில் அங்கே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அங்கே இருக்கிற ஜமாத்துகளை உடைச்சி அந்த ஜமாத்துடைய நிர்வாகிகளை தன் பக்கம் கொண்டு வந்து காசு கொடுத்து விலை பேசி இப்போ ஒன்று நடந்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, ஒன்றிய வாரியாக கிளை செயலாளர்களை வரவழைச்சி காலையில் டிஃபன் போட்டு, மதியம் வந்து பிரியாணி கொடுத்து, சாயங்காலம் 2000 ரூபா கவருக்குள்ளே போட்டு கொடுத்து, இப்போ முதல் தக்க நடவடிக்கை கட்சியில் களப்பணியாற்றுங்க, நான் தான் அடுத்து நிற்க போகிறேன், என்னை ஜெயிக்க வைங்க அப்படின்லாம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா கொள்ளையடித்த பணம் தானே. கொள்ளையடித்த பணத்தை மக்களுக்கு வாரி இறைக்க வேண்டும். நீங்கள் வாரியும் இறைக்க மாட்டீங்க. பொருளாதார குற்றப்பிரிவில் இதுவரை 7 வழக்குகள் உங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிற எந்த நேரத்திலும் உங்கள் கழுத்திற்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஆர். அனிதா ராதாகிருஷ்ணன் உணர வேண்டும். வாங்க, வச்சு செய்வோம். இந்த முறை சவால் விடுகிறோம். திருச்செந்தூர் தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் கடுமையான போட்டி நிலவ இருப்பதை அண்மையிலே நான் அந்த பகுதியிலே சுற்றுப்பயணம் செய்துவிட்டு வந்து பேசுகிறேன். கடும் போட்டி அண்ணா திமுக தவெக. திமுக சீன்ல இல்லை நீங்கள் போட்ட ஆட்டத்துக்கு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் தயவு செய்து மீண்டும் அனிதாவிற்கே சீட்டு கொடுக்கும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் மக்கள் தக்க பாடம் புகற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து சொன்னீங்க Geetajivan, அப்படி ஒரு அமைச்சர் இருக்கிறாரா என்பதை யோசித்து பட்டியெல்லாம் புரட்டி பார்க்கணும். அவருக்கான லட்சணம் அவ்வளோதான். அடுத்து ஒருத்தரை சொன்னீங்க, அவர் என்னத்துக்கு அமைச்சராக இருக்கிறாருன்னு தெரியல, அண்மையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு விரட்டப்பட்டு மீண்டும் பதவி கொடுத்து இல்லைன்னா நாடார்கள் ஓட்டு போட மாட்டார்கள் என்பதை இந்த திருட்டு மாடல் இல்லை இல்லை ஜாதி வெறி என்னும் கட்சியாக விளங்கக்கூடிய திமுக. எல்லா ஜாதிகளும் அங்கே தான் அடக்கமாக இருக்கிறான். அத்தனை பேருக்கும் ஜாதி வெறி. கேட்டால் சமூக நீதி. திமுகவுக்கு கொள்கை என்னடானா சமூக நீதி, பெண்ணை காக்கும். நீங்கள் காத்த லட்சணம் தான் தெரியுது. கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளியில் ஸ்ரீமதியை எப்படியெல்லாம் பாதுகாத்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும். செத்த பணத்தை பாதுகாக்கிற பொடி பசங்கள். அப்புறம் சமூக நீதி, சமத்துவபுரம்னு ஒன்று கொண்டு வருவீங்க, சமத்துவ சுடுகாடுன்னு கேட்டால் தடுமாறுவீங்க. நேற்றைக்கு முன்தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்ற நீதியரசர் எங்கெல்லாம் சுடுகாடு இருக்கிறதோ அங்கெல்லாம் யாரை யார் வேண்டுமானாலும் புதைக்கலாம். அப்படி புதைக்கிற போது சாதிய ரீதியாக எவன் தடுக்கிறானோ அவன் மீது கடுமையான சட்டத்தை பாய்ச்ச வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் நீங்கள் செயலாற்றுகிற விதத்தை செயலாற்றி கொண்டிருக்கிறது நீதிமன்றம். அப்புறம் எதுக்கு ஆட்சி, உங்களுக்கு எதுக்கு கட்சி?
தைரியம் இருந்தால், திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சவால் விடுறேன். ஆ ராசாவை துணை முதலமைச்சராக்கி பாருங்கள் பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு கடைசி அதிகார தேர்தல் 2026, வீட்டுக்கு அனுப்பப்படுகிற வருடமும் 2026. இனிமேல் நீங்கள் ஆட்சி கட்டிலில் அமருவோம் என்கிற கனவு இருந்தால் கூட காலியாக்கி விட்டு வாருங்கள் தேர்தல் களத்திற்கு. ஆக 3 அமைச்சர்களும் நாடார் சமூக அமைச்சர்களாக இருந்தாலும் கூட அந்த மக்களுக்கு எதிராளிகளாக, துரோகிகளாக வாழ்ந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. நாடார் சமூகத்திற்காக இந்த 3 அமைச்சர்கள் செய்த சோதனைகள் பல. பிறகு அதையெல்லாம் வீடியோவாக நம்ம வெளியிட போகிறோம். அப்போ இருக்குது. இன்றைக்கு இந்த 3 அமைச்சர்களும் காமராசரை இழிவாக பேசிய திருச்சி சிவாவை கண்டித்த வரலாறுகள் இல்லை. ஒரே ஒருத்தர் RS Bharathi மட்டும் ஏதோ மன்னிப்பு கேட்டார்னு நினைக்கிறேன் திமுகவில். அப்படி ஒருத்தர் இருக்கிறார், வாய்ச்சோடல் ஓவர். ஆக இந்த 3 அமைச்சனுடைய பரிதாப நிலை 2026 மேலும் பரிதாபமாக்கப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அங்கே களத்தில் முதன்மை கள வீரர்களாக தெரிகிறார்கள். இரண்டாவது இடத்தில் தவெக கடுமையான போட்டியை கொடுக்க இருக்கிறது. திமுக 4வது இடத்துக்கு கூட தள்ளப்படலாம் என்கிற செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது.